மாணவ மாணவிகளும் இந்த வயசுல நீங்க அரசியலை தெரிஞ்சுக்கிடுங்க அப்படிங்கிறத பேசினாரு. அப்புறம் பத்திரிகைகளையும் அந்த சமூக வலைதளங்களையும் வார வாரன்னு வாரிவிட்டார். பதிமூணாம் தேதி விக்கிரவாண்டி ரிசல்ட் வருது.
ரிசல்ட் வந்துருது,
அதை தொடர்ந்து ஒரு udhayanithi துணை முதல்வர் ஆகிறார்.
துணை முதல்வர் ஆகிறார்.
அதை முடிச்சுட்டு
இந்த முறை அமெரிக்கா போறாரு. கரூர் விஜயபாஸ்கர் அமைதியா இருக்கிற மாதிரி காட்டின ஒரு மனிதர் தன்னுடைய நண்பரா இருந்த ஒருத்தருக்கு அடிச்சு விரட்டி அவர்கிட்ட அவர் மனைவி அவர் பெண்ணை கடத்தி சொத்துக்காக பெரிய லெவல்ல பண்ணாரு.
பிள்ளைகளை
அவர் மட்டும் இல்ல, ஒரு தம்பி சேகரும் சேர்ந்து ஒரு பண்ணியிருக்காங்க.
சேகர்
ஏன்னா இந்த கேஸ்ல இந்த அண்டு அதர்ஸ் இருக்கு பாருங்க, இதுல வந்து கரூர் அதிமுக எல்லாத்துக்கும் ஒரு குழப்பத்துல இருக்கு, யார் யாரு மாட்டுவாங்கன்னு தெரியல. விஜயபாஸ்கருக்கு அடியாளா இருந்த ஆட்கள் எல்லாமே போலீஸ் ஒரு நாலஞ்சு பேரை பிடிச்சிருக்கிறாங்க.
பிடிச்சி வச்சிருக்காங்க
அதுல ஒரு ரெண்டு பேர் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லுவாங்க, மேஜிஸ்ட்ரேட் வாக்குமூலம், ரகசியமா ஒரு வாக்குமூலம் கொடுக்குறது. அதுல வந்து தெளிவா விஜயபாஸ்கரை பத்தினா தெளிவாகவே சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
ஆமா,
வணக்கம்.
வணக்கம். தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற ஒரு முக்கியமான மூன்று நிகழ்வுகளை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலாவதா எடுத்துட்டா வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து இன்னைக்கு டென்த்து டுவெல்த்து மாணவ மாணவியரெல்லாம் கூப்பிட்டு கௌரவப்படுத்திருக்காரு. வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த வருஷமும் அவர் நடத்திருக்காரு, நிகழ்ச்சி நடத்திருக்காரு, பேசியிருக்காரு. அதை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். அடுத்த கட்டமா பார்த்தீங்கன்னா முதல்வருடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணம். முதல்வர் வந்து அமெரிக்கா போக போறார். அநேகமா ஜூலை மூணாவது வாரத்தில் போக போறாரு. அதை பற்றியும் மூணாவதாக பார்த்தோன்னா நம்ம இவர் விஜயபாஸ்கர், கரூர் விஜயபாஸ்கர்.
கரூர் விஜயபாஸ்கர்.
ஆமாம், அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு நாளாக தலைமறைவாக இருக்காரு. அந்த நிகழ்ச்சி என்ன நிகழ்ச்சி, அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
அவர் தம்பியும் காணுமாமே.
ஆமாம், சேகர் அவரையும் காணோம், ரெண்டு பேருமே எஸ்கேப்பு.
ம் ம்
அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக வெற்றி கழக தலைவர் விஜய் பேச்சு வந்து அரசியல் பெரிய லெவலில் அரசியல் இல்லையே, அவர் பேச்சு எதிர்பார்த்த அளவு பேச்சு.
ம் இல்ல, நல்லா ஒரு ஆரோக்கியமான பேச்சு. இன்னைக்கு போன தடவை கூட அவர் பேசுனது கொஞ்சம் ஒரு சாரருக்கு கொஞ்சம் பிடிக்கல. இந்த தடவை எல்லாரும் ஏத்துக்கிற மாதிரி அவருடைய பேச்சு இருந்தது.
ஆமாம் ஆமாம், கழுகு கழுகு கதையெல்லாம் இல்லை, கதை இல்லை, இந்த ட்ரிப்பு கதை இல்லையே.
ஆமா, என்ன கேட்கறது, கதை சொல்லாம நல்ல ச ஆனா ஒரு நல்ல ஆரோக்கியமான அரசியலை பேசியிருக்காரு.
ஆமாம், ஆரோக்கியமான
மாணவ மாணவிகளும் இந்த வயசுல நீங்க அரசியலை தெரிஞ்சுக்கிடுங்க அப்படிங்கிறத பேசினாரு. அப்புறம் பத்திரிகைகளையும் அந்த சமூக வலைதளங்களையும் வார வாரன்னு வாரிவிட்டாரு.
ஒரு பிடி பிடிச்சார், ஒரு பிடி பிடிச்சி விட்டாரு.
ஆமா, இவங்கெல்லாம் நல்லவங்களை கெட்டவங்களை காட்டுறாங்க, கெட்டவங்க நல்லவங்களை காட்டுறாங்க. ஸோ நீங்க வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிடுங்க, யார் நல்லவர் யார் கெட்டவருங்கிறத எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க.
தெரிஞ்சுக்கங்க, தெளிவா தெரிஞ்சு
அப்புறம் இந்த பத்திரிகைகள்லாம் ஒரு செய்தியை வந்து முதல் பக்கம் போடுவாங்க, ஒரு பத்திரிகையில கடைசி பக்கம் போடுவாங்க, ஒருத்தர் போடவே மாட்டாங்க.
இல்ல ஒரே அது என்ன சொல்றாரு, ஒரு செய்திய ஒவ்வொரு பத்திரிகையும் ஒவ்வொரு மாதிரி விதமா
ஒரு மாடல்ல போடுதா.
போடுவாங்க. ஆனா செய்தி ஒண்ணுதான், அவங்களுடைய எண்ணங்கள் எப்படியெல்லாம் இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசினாரு.
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
அப்புறம் என்ன கடைசியா ஒரு பாயிண்ட் வச்சாரு பாருங்க, நல்ல தலைவர்கள் வேணும் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னாரு.
நல்ல நல்ல பாயிண்ட் அது. மறைமுகமா ஒரு அடி அடிச்சிட்டாரு.
மறைமுகமா அரசியல், அது நல்ல பேச்சு தான், அது எல்லாருமே ஆரோக்கியமா எடுத்துக்கிட்டாங்க.
ஆமா,
ஆனா தான் அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறத எல்லாருக்கும் ஒரு
இல்ல இப்ப நல்ல தலைவர்கள் இப்ப என்ன சொல்ல வர்றாரு
நல்ல தலைவர்கள்னா அதான் இப்ப இருக்கவங்க கெட்டவங்க அப்படிங்கிறார், அதைத்தான் அவர் சொல்றாரு.
அவர் ஏற்கனவே சொல்றதுதான்.
ஆமா,
கலைஞர் ஜெயலலிதா இல்லாத ஒரு தமிழகத்துல வந்து ஒரு பெரிய வேக்குவம் இருக்கு, காலிடம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்
ரஜினி சொல்லியிருக்கிறாரு, பல பல தலைவர்கள் அந்த வார்த்தை சொன்னாங்க.
ஆமா
இவரும் அவரை சொல்லாம அது என்னுடைய அரசியல் திராவிட கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு அரசியல்னு சொல்லாம சொல்றாங்க.
சொல்லிக்கிட்டு இருக்காரு. ம்
ஏன்னா நல்ல தலைவர்கள் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு.
ம் ம்
அவர் வந்து கிட்டத்தட்ட அவரோட சேர போற கூட்டணி கட்சி தலைவர்களை தலைவரை எப்படி
நல்லவர்களாங்கிறது நல்லவர்கள்லாம் இனிமே பிறந்துதான் வரணும்.
அவர் எப்படி சொல்ல போறாரு என்னன்னு தெரியல, அவர் பார்க்க போறோம்.
ஆனா ஆமா, ஆனா இப்பவுமே இந்த யங்ஸ்டர் அந்த பருவத்தில் உள்ளவங்களெல்லாம் வளர்க்குறாரு, அந்த அரசியலுக்கு கொண்டு வர்றாரு.
கரெக்ட் கரெக்ட்.
அது நல்ல ஆரோக்கியமானதா தான் இருக்கு.
இல்ல டீசெண்டா இந்த முறை நீங்க சொன்ன மாதிரி அவங்கள மாணவ மாணவியை வச்சுக்கிட்டு அரசியல் பேச வேணான்ட்டு தெளிவா அதுக்கான விஷயங்கள்ல போதைப் பொருளை பத்தியும் ஒரு போதைப் பொருள் உறுதிமொழி ஒண்ணு நீங்க பயன்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு உறுதிமொழியும் நல்லா நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப நீட்டா சுருக்கமாகவும் முடிச்சிட்டாரு.
ம் ஆமா, ஆ போதைப் பொருள் ஒரு அது நல்லா இருந்தது. ம் முடிச்சிட்டாரு.
நிகழ்ச்சி ஒரு பார்ட்டு தான் முடிஞ்சிருக்கு.
ஆமா, அடுத்த பத்து ஜூலை மூணு மூணாம் தேதி இருக்கு.
திருப்பி ஜூலை மூணு அவர் என்ன சொல்லிட்டாரு, இதே பேசுறத அப்ப நான் பேச மாட்டேன்னு ஒன்று சொல்லியிருக்காரு.
ம் ஆமா, ஆ
ஒரு வேளை ஜூலைல அந்த அந்த மூணாம் தேதி பெரிய அரசியல் எதுவும் பேச போறாரா என்னமோ தெரியல.
வராரா என்னன்னு தெரியல. ஆமா
ஆமா தெரியல. இப்போ முதல்வருடைய அடுத்த கட்ட சுற்றுப்பயணம் வந்து முதலீடுகளுக்காக போறாரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா, ஆ ராஜா சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு வந்து சட்டசபையில சொல்லியிருக்காரு.
ம் பேசியிருக்கோமே.
நம்ம ஏற்கனவே நம்ம அதை பத்தி பேசியிருக்கோம். நம்ம ஆமா பேசியிருக்கோம்.
ஆமா, வெளிநாடு போறாரு.
நம்ம போறாங்க, பட் எப்போ போறாரு அப்படின்னு நம்ம அப்படின்னு நம்ம
இல்லை, அதாவது பதிமூணாம் தேதி விக்கிரவாண்டி ரிசல்ட் வருது.
ரிசல்ட் வந்துருது.
அதை தொடர்ந்து ஒரு udhayanithi துணை முதல்வர் ஆகிறாரு.
துணை முதல்வர் ஆகிறாரு, முடிச்சுட்டு கிளம்புறாரு.
அதை முடிச்சுட்டு முடிச்சுட்டு அவர் ஃபாரின் போகிற மாதிரி.
அப்ப கரெக்டா நீங்க சொன்ன மாதிரி அதிகாரிகள் மாற்றம் அது இருக்கு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் டிரான்ஸ்ஃபர்ஸ், அடுத்தது அமைச்சரவை மாற்றம், எல்லாமே
அது எல்லாமே அதுக்குள்ள முடிஞ்சிடும். ஆமாம், எல்லாம் மாற்றம் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஜூலை தேர்ட் வீக்கில் அவர் போகிற மாதிரி.
பஞ்சாயத்தெல்லாம் இல்லாம டக்குன்னு கிளம்பி எஸ்கேப் ஆயிடுறாரு கிட்டத்தட்ட முதல்வருடைய.
ஆமாம் ஆமாம்,
இந்த முறை அமெரிக்கா போறாரு நினைக்கிறேன்.
அமெரிக்கா.
ஆமா, பட்
ஆமாம், போய் அங்கே வந்து ஒரு பத்துக்கும் மேற்பட்ட முக்கியமான கம்பெனி, பன்னாட்டு கம்பெனிகளுடைய சிஓக்கள் எல்லாம் சந்திச்சு
ஏற்கனவே மட்டும் இது நீங்க அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது உடல் உடல்நிலைக்காக ஒரு சில ஒரு செக்கப்புக்காக போவாருன்னு சொல்லுவாங்க.
செக்கப்புக்காக
பட் இந்த முறையும், ஏன்னா கடந்த முறையும் சொன்னாங்க, அது ஒன்றும் போகலை. அவங்க இந்த முறை இருக்குதான்னு தெரியல, கொஞ்சம் ரகசியமா வச்சிருக்கிறாங்க ஒரு பயணத்திட்டத்தை.
போகலை. ஆமாம், தெரியல.
எப்போ கிளம்புறாரு எப்போ வராரு அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஆமாம் அஃபிஷியலாக சொல்லலை.
இன்னும் அஃபீஷியலாக ஒன்றும் சொல்லலை. ஆமாம், போறாருங்கிறது மட்டும்.
பட் முதல்வர் போறாரு, அமெரிக்கா போறாரு, அதில் மட்டும் மாற்றம் இல்லை சொல்லிட்டாங்க.
ஆமாம், அது சட்டசபையிலே சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம். இப்போ அடுத்ததை பார்த்தா நம்ம கரூர் விஜயபாஸ்கர் நல்லா இருந்த பெருசா என்ன சொல்றது அமைதியா இருக்கிற மாதிரி காட்டின ஒரு மனிதர் இன்னைக்கு அவர் பண்ண அலும்பெல்லாம் பெரிய அலும்பு பண்ணியிருக்கிறார்.
பாஸ்கர்
பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தன்னுடைய நண்பராக இருந்த ஒருத்தருக்கு அடிச்சு விரட்டி அவர்கிட்ட அவர் மனைவி அவர் பெண்ணை கடத்தி கிட்டத்தட்ட பற்றி நூறு கோடி ரூபா சொத்துக்கு சொத்துக்காக இது பெரிய லெவலில் பண்ணாரு.
பிள்ளைகளை நூறு கோடி ரூபா சொத்து
அவர் மட்டும் இல்லை, ஒரு தம்பி சேகரும் சேர்ந்து ஒரு பண்ணியிருக்காங்க.
சேகர்
இப்போ பார்த்தீங்கன்னா அது நீ ஏற்கனவே நம்ம அந்த செய்தியெல்லாம் நிறையா பண்ணியிருக்கோம், நம்ம அந்த இதில் பண்ணியிருக்கோம். இந்த நாமக்கல் மாவட்டம் கரம க பரமத்தி க பரமத்தியினுடைய இருந்திருக்காரு பிரகாஷ்.
பரம் பரமத்தி இல்ல இல்ல பரமத்தி, அது க பரமத்திங்கிறது வேற, இது பரமத்தி.
ஓ சாரி, பரமத்தி பரமத்தி வேலூர் பரமத்தி வேலூரை சேர்ந்தவர் தான் பிரகாஷ்.
ஆமா ஆ பரமத்தி வேலு பிரகாஷ்
ஆமாம், அவர் அந்த சுமதி எலக்ட்ரிக்கல்ஸ்னு கடை வச்சிருக்காரு போல இருக்கு.
கடை வச்சிருக்காரு.
கிட்டத்தட்ட விஜயபாஸ்கரோட நெருங்கி டிரான்ஸ்போர்ட்லேயும் நிறைய ஒர்க் அவுட்ல நிறைய பண்ணியிருக்காரு.
இல்ல கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் பங்குதாரர் மாதிரி தான் இருந்திருக்காங்க.
ஆ ஓ இருந்திருக்கிறாங்க.
அதிமுக ஆட்சியில இவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருந்தார்ல, டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் பொருள் எல்லாம் சப்ளை பண்றதெல்லாம் அவர் மூலியமா தான் சப்ளை பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த பல்ப் எல்லாம் ஃபுல்லாக அங்கிட்டு தான் கலெக்ட்
அதாவது இவருடைய பினாமியா தான் அவர் இருந்திருக்காரு இருந்திருக்காரு.
இருந்திருக்கிறாரு இருந்திருக்காரு.
அதே அவர் சொல்றாரு, அந்த பெட்டிஷன்லேயே சொல்றாரு, என்னுடைய பினாமியா தானே நீ இருந்த, நான் தானே உனக்கு ஒண்ணுக்கு ரெண்டு விலை போட்டு கொடுத்தேன் அப்படிங்கிறது.
ஆ ஆ பட் என்ன அதையும் சொல்லியிருக்காரு. பட் இவர் பிரகாஷ் என்ன சொல்றாரு, கொடுக்கல் வாங்கல் எங்கள்கிட்ட இருந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு கோடி ரூபா பணம் எனக்கு தர வேண்டியது, வட்டி கூட தரல அவர் ஒரு ஆறு மாசமா.
தரல.
அதனால தான் அவரை நான் கேட்க போனது தான் பிரச்சனை பெருசாயிடுச்சு. என்ன சொல்லியிருக்காரு, தறி போடணும் எனக்கு, உனக்கு சொந்தமான இந்த இடத்த இந்த இருபத்தி ரெண்டு கோடிக்கான ஒரு நூறு நூறு ஏக்கர் நினைக்கிறேன், இல்லை இல்லை நூறு கோடி இருபத்தி ரெண்டு ஏக்கர் ஏக்கர் நூறு கோடி மதிப்பு.
மதிப்புள்ள இடம் இருபத்தி ரெண்டு ஏக்கர்.
அங்கே தான் அந்த ஆட்டையை போடுறதுக்கு தலைவர் பெரிய லெவலில் முயற்சி பண்ணியிருக்காரு. பெருசு ஒன்றும் பெருசாக செயல்படுக்கலை, மாட்டிட்டாங்க. எப்படி மாட்டிட்டாங்கன்னா, அவர் என்ன பண்ணிருக்காரு, இவர் இவருடைய டார்ச்சர் தாங்காமல் தான் பொண்ணு பேரில் தானமாக பண்ணியிருக்காரு.
சொத்தை தானமா கொடுத்துட்டாரு. ஆமா ஆமா.
அதை விடாமல் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு போய் கடத்தி வச்சு எழுதி வாங்கியிருக்கிறாங்க எழுதி வாங்கியிருக்கிறாரு எழுதி வாங்கியிருக்காங்க.
மிரட்டி பத்திரப்பதிவு பண்ணிட்டாங்க.
இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த முக்கியமான கூட இருந்து பண்ணாங்க பார்த்தீங்களா, விஜயபாஸ்கருக்கு அடியாளாக இருந்த ஆட்கள் எல்லாமே இப்போ போலீஸ் ஒரு நாலஞ்சு பேரை பிடிச்சிருக்கிறாங்க.
ம் பிடிச்சி வச்சிருக்காங்க.
அதில் ஒரு ரெண்டு பேர் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது மேஜிஸ்ட்ரேட் வாக்குமூலம் கொடுக்கறது.
ம் ஆ ஆ
நீங்கள் போலீஸ்கிட்ட வாக்குமூலம் கொடுக்கறது வேற, இப்போ நே மேஜிஸ்ட்ரேட்டே போய் ரகசியமாக ஒரு வாக்குமூலம் கொடுக்குறது.
ஆ ம்
அதில் வந்து தெளிவாக விஜயபாஸ்கரை பற்றிலாம் தெளிவாகவே சொல்லிட்டாங்க.
ம் சொல்லிட்டாங்க.
ஆமாம், அதனால் இப்போ சிபிசிஐடி இந்த கேஸை சிபிசிஐடி பார்க்குது.
ம் ம்
அது அன்னைக்கு இது ஒரு சம்பவம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பரமத்தி வேலூருக்கு போய் பிரகாஷ் வீட்டுக்கு போனாங்கல்ல, அங்கே இருந்து விஜயபாஸ்கர் நிறைய பேர்த்திட்ட பேசியிருக்காரு.
ம்
அங்கே இருந்துட்டு அந்த அந்த மாவட்ட பழைய மாஜி ஒருத்தர்ட்ட ஃபோனில் பேசியிருக்காரு.
ஆ
சிபிசிஐடி என்ன பண்ணியிருக்காங்க, இவருடைய ஃபோன் எல்லாத்தையும் ட்ரேஸ் அவுட் பண்ணதில் அவர் ஒரு இன்னொரு அமைச்சர், முக்கியமான அமைச்சர்கிட்ட அவர் பேசியிருக்காரு, மாஜி அமைச்சர்கிட்ட அவர் பேசியிருக்காரு.
ம் மாஜி மாஜி அமைச்சர் ஆ ம்
இப்போ சிபிசிஐடி என்ன விசாரிக்குது, ஒருவேளை அந்த விஜயபாஸ்கருக்கு மாஜி அமைச்சரும் இது வந்து தூண்டுதலில் இருப்பாரோ இந்த மேட்ரு அனுப்புனாராங்கிற மாதிரி ஒரு இதனால ஒருவேளை அந்த மாஜி அமைச்சருக்கும் இந்த கேஸு வந்து, ஏன்னா ஏற்கனவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஆறு ஏழு பேர் மேலே போட்டு அண்டு அதர்ஸ்ன்னு போட்டிருக்காங்க.
ஆட்களை அனுப்புனாரா?
அந்த அண்டு அதர்ஸில் அநேகமாக விஜயபாஸ்கர் அவர் அவர் நண்பராக ஒருத்தர் ஒரு கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சிபிசிஐடியில் சொல்கிறாங்க.
இவர் பேரும் வரலாம், அது போக போக தான் தெரியும்.
இப்போ முதல்ல இங்கே இருந்திருக்காரு, திண்டுக்கல்ல இருந்திருக்காரு. அங்கே ஒரு ஏடிஎம்கே பிரமுகருடைய தோட்டத்தில் இருந்திருக்காரு. போலீஸ் ரொம்ப டைட் பண்ணோடனே இப்போ கேரளா ஓடி போயிட்டாருன்னு சொல்கிறாங்க.
இல்ல ஃபர்ஸ்ட் இவர் பஞ்சாப்ல இருக்காருன்னாங்க.
ஆ
பஞ்சாப் டெல்லியில தான் பதுங்கி இருக்காருன்ட்டு அங்க ஒரு படம் போச்சுது.
போச்சுடா
ஆனா இவர் இங்கே தான் இருந்துகிட்டு தண்ணி காட்டிக்கிட்டு இருக்காரு.
தண்ணி காட்டியிருக்காரு, இது கட்டிக்காரு.
இப்போ கேரளா பக்கமா எங்கேயோ கொச்சியில எங்கேயோ இருக்காரா?
எனக்கு என்ன என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னொரு சிபி சிபிசிஐடி அதிகாரி ஒருத்தர் என்ன சொல்றாரு, நீங்கள் வந்துங்க பிடிச்சி ஜெயிலில் போட்டீங்கன்னா ஒரு வாரத்தில் வந்துடுவார். நீங்கள் விரட்ட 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 ஓட ஓட இன்னும் ஒரு இருபது நாள் ஓடட்டும். எங்களுக்கு என்ன, நாங்கள் நினச்சோம்னா ஆ நாங்கள் ஒரு ஒரு மணி நேரத்தில் நினச்சா பிடிக்க மாட்டாங்க.
அதுதான் தண்டனை.
நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த இங்கே போகிறோம் அங்கே போகிறோம்னு சொன்னாவே ஆட்டோமேட்டிக்காக ஃபோன் இல்லாமல் தூக்கம் இல்லாமல் இது அலையிறது இதே பெரிய தண்டனை.
ம்
இதுதான் அவருக்கு கொடுக்கக்கூடிய நாங்கள் ஒரு மறைமுகமான தண்டனைன்னு சொல்லி அவர் சிரிக்கிறார் ஒரு சிபிஐ அதிகாரி.
ம் ம் இல்லை, செஷன்ஸ் கோர்ட்ல இது முன்ஜாமீன் கிடைக்கல.
கிடைக்கல. இப்போ ஹைகோர்ட்டு போகிறாங்க.
இப்போ ஹைகோர்ட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க போல.
இப்போ ஹைகோர்ட்டு போய் அது கிடைக்குதா இல்லையா இது வரைக்கும் தலைவர் தலைமறைவில் இருப்பார், வேறு வழி இல்லை.
ஆமா
இதனால பாருங்க இந்த ஆர்ப்பாட்டம் கூட நடக்கலை பார்த்தீங்களா?
ஆமா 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 எல்லா மாவட்டங்கள்லையும் நடந்தது, அங்க நடக்க.
ஆமாம், நீங்கள் வந்து எடப்பா எல்லா மாவட்டமும் நடந்துச்சு. கள்ள கள்ளக்குறிச்சிக்கு அதில் என்ன பிரச்சனைனா, யாராவது தலைமை ஏற்று நடத்தினோம்னா நம்மளுக்கு சிக்கல் ஆயிரும்.
ஆமா ஆமா நடத்திருக்கலாம்.
ஏன்னா இந்த கேஸில் இந்த அண்டு அதர்ஸ் இருக்கு பாருங்க, இதில் வந்து அதிமுக கரூர் அதிமுக எல்லாத்துக்கும் ஒரு குழப்பத்தில் இருக்கு.
ஆ ம்
யார் யார் மாட்டுவாங்கன்னு தெரியல.
ம்
ஏன்னா சே விஜயபாஸ்கர் விஜயபாஸ்கருடைய தம்பி ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க.
தம்பி சேகர்.
அவங்க பேர் அபிஷியலாக வந்துருச்சு. இன்னும் சில பேருடைய பேர் இருக்கு. அதனால ஆர்ப்பாட்டமே வேணான்னு அவங்களே என்ன பண்ணிட்டாங்க, கரூர் அதிமுக கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, ரொம்ப சைலண்டாக ஆயிடுச்சு. இப்போ சைலண்ட் மோடுக்கு போயிடுச்சு, இப்போ போயிடுச்சு. ஆமாம்,
இவர் கிடைப்பாரா எப்படி சரண்டர் ஆயிடுவாரா?
இல்லை இல்லை கிட்டத்தட்ட சரண்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னு வச்சுக்க, போலீஸு விரட்டுறதுன்னு சொல்லுது, உண்மையிலேயே விரட்டுதான்னு தெரியல.
தெரியல.
பட் ஆனால் இங்கேயும் ஒளிஞ்சுக்கிட்டு கிடக்கிறாரு, அது மட்டும் நல்லா தெரியுது.
சரி.